Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் சென்னாங்குன்னி பாக்கெட்டை ஒரு 2 பாக்கெட் போட்டுக்கலாம். இது ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த சென்னாங்குன்னியில் வந்து நிறைய மண் இருக்கும். இது மாதிரி வறுக்கும் போது மண்ணெல்லாம் அடியில் வந்துடும். இதை வறுத்துட்டு ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு 2-3 வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம சென்னாங்கண்ணி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். யார் யாரெல்லாம் இந்த சென்னாங்கண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வரமிளகாவை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சென்னாங்கண்ணி குழம்பும் முட்டையும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மிளகாத்தூளோட வாசனைலாம் பச்சை வாசனைலாம் போட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்புனா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த க்ளீன் பண்ணி வச்சு இந்த சென்னாங்குன்னியை போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த குழம்பு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.